வணக்கம். சிவ வழிபாட்டின் போது நந்தியம் பெருமானின் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நந்தி பகவானின் காதில் நம் வேண்டுதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு முன்பு சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவரை வழிபட்டு அனுமதி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நியதி. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரியது என்றாலும் கூட நந்திக்கு தான் முதல் அபிஷேகம், பூஜைகள் எல்லாமே நடத்தப்படும். அதற்கு பிறகுதான் எம்பெருமான் சிவபெருமானுக்கு பூஜைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நந்தி பகவான் தான் கைலாயத்திற்கும் காவலாகவும் பூத கணங்களுக்கு தலைவனாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. அவரை வழிபடுவதற்கும் சில முறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நந்தி வழிபாடு அப்படிங்கிறது சிவன் கோவிலில் சிவன் சன்னதிக்கு எதிராக அவரது வாகனமான நந்தி பகவானுக்கு சிலை இருக்கும். சிவன் கோவிலில் வழிபாடு செய்யும் எல்லாருமே சிவனை வழிபட்ட பிறகு நந்தியின் காதில் தன்னுடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு வருவது வழக்கம். அதிலும் சில பேர் பார்த்தோன்னா நந்தியோட ஒரு காதை மூடிட்டு இன்னொரு காதில் சொல்லுவாங்க. குறிப்பாக பிரதோஷ வழிபாட்டிற்கு பிறகு இப்படி பலரும் சொல்வதை நம்ம நிறைய கோவிலில் பார்த்துருப்போம். இப்படி நந்தியின் காதுகளில் நம்மளுடைய வேண்டுதல்கள் குறைகளை சொல்லிவிட்டு வந்தோன்னா அவர் சிவபெருமானை சுமந்து செல்லும் பொழுது நம்ம கோரிக்கைகளை சிவபெருமான் செவிகளில் சேர்த்து விடுவார் அப்படிங்கிறது எல்லோருடைய நம்பிக்கையாகவே இருக்குது. நந்தி பகவானின் காதுகளை இப்படி குறைகளை சொல்லும் பொழுது சரியான வழிபாட்டு முறைதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேண்டுதலை சொல்வது மிக மிக சரி. முதலாவதாக பார்த்தோன்னா நந்தியம் பகவானின் காதுகளில் நம் வேண்டுதலை சொல்வது சரியா அப்படின்னு பார்த்தோன்னா மிக மிக ஒரு தவறான விஷயம். நந்தி பகவான் அப்படிங்கிறவர் காதில் நம் வேண்டுதலை சொல்லவே கூடாது. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தோன்னா தெய்வ திருமேனியை கண்டிப்பாக தொடவே கூடாது அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறதும் விளக்கு ஏற்றி நந்தியம் பகவானிடம் நம்ம வேண்டுதலை சொல்லலாம். ஆனால் தொட்டு காதை தொட்டு சொல்வது மிக மிக ஒரு தவறான விஷயம். சொன்னாதான் நம்ம வேண்டுதல் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு கிடையாது. நம்ம மனதார் நினைத்தாலும் கூட இறைவனுக்கு எல்லாமே தெரியும். காதில் சொன்னாதான் கேட்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
நந்தி ஒரு காதை மூடிக்கிட்டு மற்றொரு காதில் குறைகளை சொல்வதும் சரியான முறை கிடையவே கிடையாது. ஆலயங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிலைகளை தொடுதல் அப்படிங்கிறது முற்றிலுமாக தவறான ஒன்று. ஆலய ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்துக்குள் இருக்கும் மூலவருக்கு எதிரில் இருக்கும் நந்தி இருக்கும் இடத்திற்கும் இடையில நின்று வணங்கவும் கூடாது, இடையில நம்ம நடக்கவும் கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆலய சாஸ்திரப்படி மூலவருக்கு முன்னால் உள்ள நந்தியின் மூக்கிலிருந்து விடும் மூச்சு காற்றினால்தான் கர்ப்பகிரகத்தில் உள்ள மூலவருக்கு உயர் நிலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இந்த மாதிரி விஷயங்களை கோவிலின் ஆகம விதிகளை கடைப்பிடித்து கோவிலுக்கு போய் இறைவனிடம் நம்ம வேண்டுதலை வைத்து நிச்சயமாக அவரின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.